குருடீ சரணம் யூடியூப் நண்பர்களும் அடியே நண்பான வணக்கங்கள் நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொருளாட்சியில் இருந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூலை மாதம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவுல முழுமையா விரிவாக பார்க்க போறோம் இந்த ஜூலை மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கறதன் அடிப்படையில அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது ஒவ்வொரு டாபிக்கா ஒன் பை ஒன்னா லைன் பை லைனா பார்த்திடலாம் என்னென்ன விஷயங்கள் இதுல கவர் ஆகும் அப்படின்னா உங்களுடைய வேலை சுயதொழில் உடல்நலம் எப்படி இருக்க போது திருமண வாழ்க்கை பொருளாதாரம் படிப்பு பயணம் குழந்தைகள் பற்றிய விஷயங்கள் அதிர்ஷ்டம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன டாப்பிக்கா ஃபுல்லாக கவர் பண்ணி தான் அந்த வீடியோ இருக்கும் கண்டினியூஸா முழுமையாக கேளுங்க முதல்ல இந்த மாத துவக்கத்துல மேச ராசிக்கு என்ன மாதிரியான கிரகநதிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா ராசிக்குள்ளேயே சந்திரனும் செவ்வாயும் இணைவு மாத துவக்கத்துல ஜூலை ஒன்னாம் தேதி சந்திரன் செவ்வாய் சந்திரமங்கல யோகம் ராசிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த மாதமானது பிறக்குது ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் சுக்கரன் நினைவு ராசிக்கு நான்காம் இடத்துல புதன் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கிறார் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் சோ இந்த கிரக நிலைகள் அடிப்படையில தான் அந்த மாதமானது துவங்குது இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கர பகவான் உங்க ராசிக்கு ரெண்டு ஏழு கதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்ரன் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் நான்காம் இடத்துல சுக்கர பகவான் திக்பலம் அடையக்கூடிய ஒரு சூழல் நாலாம் இடத்துல சுக்கரன் இருந்தாவே அவர் பலமா இருக்கிறாருன்னு அர்த்தம் அது ஆச்சி உச்சம் நீச்சம் அது எல்லாத்தையும் தாண்டி அங்க சுக்கரன் பலமா இருக்கிறார் அப்ப ரெண்டு ஏழுக்கு அதிபதி பலம் பெறக்கூடிய மாதம் அந்த ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த சுக்கரன் பயிற்சியாக நாலாம் பாவத்துல போய் உட்கார்ந்தார் அப்படின்னா இந்த மாத கடைசியில முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் அந்த சுக்கர பகவான் நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் அது வரைக்கும் சுக்கரன் அங்கே பலமாக தான் இருக்கிறார் இரண்டாம் பட்சமா பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி முதல் பன்னிரெண்டு நாட்களுக்கு ஆட்சி பலத்துல இருக்கக்கூடிய ராசி அதிபதி அடுத்து உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான ரிசப ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இப்போ ராசி அதிபதி இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழல் ஜூலை மாசம் பதினாறாம் தேதி உங்க ராசிக்கு ஐந்து கூடியவர் ராசிக்கு நான்காம் இடமான கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார் சூரியன் ஜூலை பத்தொன்பதாம் தேதி புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது இது மூணு ஆறுக்கு அதிபதி ஐந்தாம் இடத்துல வந்து அமரக்கூடிய ஒரு சூழல் சோ இந்த கிரக நகர்வுகள் மட்டும்தான் அந்த மாதத்துல நடக்க போகுது உங்களுக்கு சோ இதனால என்னென்ன மாற்றங்கள் தொழில் ரீதியா உடல் நல ரீதியா திருமண வாழ்க்கையில இது எல்லாத்தையும் ஒன்பை ஒன்னா பாத்துடலாம் முதல்ல சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கு சுயதொழில் அப்படின்னு சொல்லும் போது அது பத்தாம் பாவம் பத்தாவது இடம் பத்தாம் இடத்திற்கு சுக்கரனுடைய பார்வை கிடைச்சிடுது பத்தாம் அதிபதி வக்ரமாகி பதினொன்றாம் பாவத்துல இருந்தாலும் பத்தாம் இடத்திற்கு சுக்கரனுடைய பார்வை கிடைச்சிடுது குருவினுடைய பார்வையும் கிடைச்சிடுது பத்தாம் இடத்துக்கு குருவின் பார்வையும் சுக்கரனின் பார்வையும் ஒன்பது கூடியவர் ஏழு கூடியவர் இரண்டு கூடியவர் பன்னிரெண்டாம் அதிபதி இரண்டு பொருளாதார கிரகங்களினுடைய பார்வை பத்தாம் இடத்துக்கு இருக்கு இந்த ஜூலை மாதத்துல ராசி அன்பர்கள் நல்ல பொருளாதாரத்தை அடைவீர்கள் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல பொருளாதாரம் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுக்கிறதுக்கு நல்ல அறிவுள்ள நபர்களினுடைய அறிவுரை கிடைக்கும் பெண்களினுடைய ஆதரவு கிடைக்கும் இந்த காலகட்டம் நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும் வாழ்க்கை துணையே நம்மளுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க சப்போர்ட்டிவா இருப்பாங்க இது எல்லாமே அப்புறம் அடுத்து வரக்கூடிய அந்த இருபத்தி மூன்று நாட்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தொழில் முன்னேற்றத்தை தந்தே தீரும் இதுல மாற்றம் இல்லை சூப்பரா இருக்க போறீங்க ஒரு தொந்தரவுகளும் இருக்காது தொழில முக்கியமா பெண் தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி அல்லது காமாட்சி வழிபாடு செய்துட்டு வரும்போது ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த தொழில் சார்ந்த சில முக்கியமான மாற்றங்களை எளிமையாக செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை அந்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் கண்டிப்பாக தொழிலை பொறுத்தளவுக்கு மேசராசி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு இந்த ஜூலை மாதம் கண்டிப்பா நல்லது தான் நெகட்டிவாக சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது என்ன அந்த புதன் பகவான் முதல் பத்தொன்பது நாட்களுக்கு உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தை பாக்குறாரு அப்படிங்கும் போது சில நேரங்கள்ல தொழில் சார்ந்து கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்காக இப்போ சுயதொழில் செய்யறவங்க எல்லாருமே ஃபுல்லா கையில காசு வச்சுட்டு பண்றது இல்ல ஏதோ ஒரு வகையில கடன் இருக்கத்தான் செய்யுது கடன் இப்ப எல்லா இடத்துக்கு மேலயும் கடன் இருக்குது ஒரு எண்பது சதவீதம் சோ அப்படி கடன் வாங்கி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அது இயல்பான விஷயம்தான் அளவுக்கு மீறி வாங்காமல் இருந்தால் போதுமானது அந்த ஒரு சின்ன நெகட்டிவ் மட்டும் தான் இருக்கிறத நெகட்டிவ் எதுவும் கிடையாது தைரியமா துணிஞ்சு பலனா அடுத்ததான் வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா பாருங்க உங்களுடைய ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்ல தான் வேலைக்கு போ வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய பாவத்திற்கு அதிபதியா இப்போ அவர் வந்து நான்காம் இடத்துல முதல் பத்தொன்பது நாட்களுக்கு இருக்கார் வேலையில எவ்வளவோ டென்ஷன் ப்ரெஷர் அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுடைய திறமையால உங்களுடைய புத்திசாலித்தனத்தால உங்களுடைய துரிதமான நடவடிக்கைகள்னால எல்லாத்தையும் சமாளிப்பீங்க சோ அதுல மாற்றம் இல்ல பிரச்சனைகள் இருக்கும் ஆனா சமாளிப்பீங்க ஐந்தாம் இடத்துக்கு வருது பத்தொன்பதாம் தேதிக்கு மேல புதன் அப்பவும் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டா அப்பவும் சமாளிக்க முடியும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ராசி குரு பார்த்துட்டே இருக்கிறார் ராசி அதிபதி புதனும் மறைவு பெறல நாலாம் இடத்துலையும் ஐந்தாம் இடத்துலையும் இருக்காங்க அப்போது உங்களுடைய புத்திக்கு அதிகமாக வேலையை கொடுப்பாங்க உங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸுக்கு அதிக வேலைகள் கொடுப்பாங்க நிறைய ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும் நிறைய யோசிக்க வேண்டியது இருக்கும் நிறைய செயல்பட வேண்டியது இருக்கும் கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகமாகும் உங்கள்கிட்ட இருக்கிற பொட்டன்ஷியல் எல்லாம் கம்பெனியில் உறிஞ்சி எடுக்கணும்னு நினைப்பாங்க அதிகமான கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது அவ்வளவுதானே தவிர அதெல்லாம் சமாளிக்க முடியுமா நான் கண்டிப்பாக சமாளிச்சிருவீங்க ஸோ அதில் நெகட்டிவாக நடக்கிறதுக்கு எதுவும் கிடையாது வேலையில் அதுவும் தான் ஆறாம் இடத்துல கேது இருக்குன்னு சொல்லி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும் எதிரிகளை இல்லாமல் பண்றதுக்கு உண்டான என்னமோ அதை தேடிட்டு இருக்கீங்க சீக்கிரம் அது உங்க கையில சிக்கும் கண்டிப்பாக எதிர்ப்புகளை ஜெயிச்சிடுவீங்க அப்படிங்கிறத சொல்லுது அடுத்த உடல் நலம் உடல் நலம் முதல் பத்தொன்பது நாட்களுக்கு உடல் நலத்தில் கவனம் வேணும் வண்டி வாகனத்துல கவனம் வேணும் தாயாருக்குமே உடல் தொந்தரவுகள் வரும் தாயாருக்கு உடல் நல தொந்தரவுகள் வரும் உங்களுக்கும் உடல் நல தொந்தரவுகள் இருக்குது ஆல்ரெடி இருந்ததுன்னு அப்படியே மெயின்டைன் ஆகும் குறையிறது எப்ப குறையும் எப்ப குறையும் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் எடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள் அந்த எடுக்கக்கூடிய அந்த உடல் தொந்தரவுகளை குறைக்கிறதுக்காக நீங்க எடுக்கக்கூடிய சிரத்தை உணவு கட்டுப்பாடு வாக்கிங் போறது எக்ஸசைஸ் பண்றது இது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்க ஆரம்பிக்கும் அதை நம்மளால ஃபீல் பண்ண முடியும் தொந்தரவுகள் குறையும் பத்தொம்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல அதற்கு முன்பு தொந்தரவுகள் கொஞ்சம் காட்டுது என்னதான் குரு பார்வை ஆறாம் இடத்துக்கு நோய் ஸ்தானத்துக்கு இருந்தாலும் அதிகப்படுத்தலாம் வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கறத வாகனத்துல வேக வேண்டாம் இதுதான் நம்ம பயணிக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க தாயாருக்கு சற்று உடல்நல பாதிப்பு வருது அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு உங்களுக்கு படிப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டுனா படிப்பில் பெரிய தொந்தரவுகளெல்லாம் இல்லை ஏன்னா படிக்கிற விஷயத்த விட்டு போட்டு குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விளையாட்டில் மற்ற விஷயங்கள்ல ஆர்வத்தை காட்டுறாங்க ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கண்டிச்சு வச்சா போதுமானது என்ற இந்த மாதத்தில் ஏன்னா நான்காம் இடத்துல ஆறு குடிவர் இருக்கிறார் இப்போ விளையாட்டில் ஆர்வம் இருக்கும் படிப்பில் ஆர்வம் குறையும் ஸோ அந்த இடத்த விஷயம் மட்டும் பார்த்துக்கிட்டா போதுமானது ஆனால் எதுவுமே படிக்காமல் படிச்சத மாதிரி காட்டிக்கக்கூடிய ஒரு பாவனை இப்போ குழந்தைகிட்ட இருக்கிறத பார்த்து ஏமாந்துடாதீங்க நிறைய நண்பர்களுடைய பழக்க வழக்கம் படிப்பு ரீதியாக ஏற்படும் குழந்தைகளுக்கு ஸோ அது நல்ல விஷயம்தான் திருமண வாழ்க்கை மன வாழ்க்கை தான் இங்க பெரிய போராட்டம் இல்லையா ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கர பகவான் கடகராசிக்குள்ள பயிற்சி ஆவார் இப்போ முதல் ஏழு நாட்கள் ஜூலைல முதல் ஏழு நாட்கள் கணவன் மனைவிக்குள்ள தேவை தேவையில்லாத சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது ஆனால் அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள்ல அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள்ல அதாவது முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அப்படி ஒரு பார்க்க முடியும் என்ன சண்டை சச்சரவு இருந்தாலும் தேவைகளுக்காக ரெண்டு பேரும் ஒன்னு சேர்ந்து இணைந்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது கணவன் மனைவிக்குள்ளேயே ஊடலும் கூடலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது சோ அது நல்ல விஷயம்தான் இன்னும் பிரச்சனை இல்லை பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆல்ரெடி ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது நல்ல விஷயம் தான் மேஷத்துக்கு இது ஒரு குட் சைன் அப்படின்னே சொல்லலாம் கூடவே இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் நான்காம் இடத்துல திக்பலம் அடைகிறார் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேல அப்போ இது பொருளாதாரத்தை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வழியினோ அதை மட்டும் செய்யுது எவ்வளவு சம்பாதிச்சாலும் சேமிக்க முடியல அப்படிங்கிற கட்டத்தை தாண்டி கொஞ்சமாவது சேமிக்க முடியும் மேஷத்தினால சோ அப்படி ஒரு வேலையை அந்த சுக்கர பகவான் செய்வார் சுக்கரன் அங்க திக்பலம் ஆகுது இல்லையா அப்போ உங்களை காட்டிலையும் உங்களுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் போல்டா தைரியமா கொஞ்சம் அவங்களுடைய ஸ்டேட்டஸ் பொருளாதாரத்துலயோ ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும் கொஞ்சம் வாழ்க்கை துணுடைய ஆதிக்கத்தை இந்த மாதம் நீங்க உணர்வீங்க பன்னெண்டாம் தேதிக்கு மேல இந்த நம்மளை கொஞ்சம் ஆதிக்கம் செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வரும் இரண்டாவது திருமணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம் நல்ல வரனை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும் குழந்தைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சூரியன் முதல் பதினைந்து நாட்கள் முதல் பதினாறு நாட்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார் ஸோ அதுவும் நல்ல விஷயம் அதற்கப்புறம் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் சூரியன் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வர்றாரு இந்த இந்த சமயத்துல குழந்தைகளை வெளியில அனுப்ப வேண்டாம் தனியா வெளியே அனுப்ப வேண்டாம் முடிஞ்ச அளவுக்கு கூ கூட்டிட்டு போகிறது கூட்டிட்டு வர்றது இந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க அதே போல் உங்களுடைய எண்ணம் சிந்தனை செயல்பாடு இதெல்லாமே ரொம்ப தெளிவாக தீர்க்கமாக இருக்கும் அப்படி பர்ஃபெக்டாக இருப்பீங்க மற்றவங்களே பார்த்து வீக்கிற மாதிரி இருக்கும் அதெல்லாம் இப்போ இந்த மாதத்தில் நிறைய பாசிட்டிவ் இருக்கு ஆனால் சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா ஸோ அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது அதுக்குண்டான வழி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா பாருங்க அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு போய் சிவபெருமானுக்கு ரெண்டு நல்லெண்ண தீபம் போடும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க எப்போ பண்ணணும் பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்து அன்னைக்கு இந்த வழிபாடு செய்யணும் செய்துட்டு வந்தாலே போதுமானது இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை தரக்கூடிய நல்ல மாதமாக அமையும் மேலும் மேசராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன் நன்றி நண்பர்களை நன்றி வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்